பக்தனுக்கு தலை சாய்த்த பெருமாள். உலகைப் படைத்த இறைவன் அனைத்து உயிர்களையும் காப்பதற்காக காட்டிலும் மலையிலும் கல், மரம், உலோகம், மண் முதலான அனைத்து உயிரற்ற பொருட்களிலும் உருவுடனோ உருவமில்லாமலோ உள்ளிறங்கி அருள் புரிகிறான். இவ்வாறு அருள் புரியும் பெருமாள் தானாக தோன்றிய இடங்கள் ஸ்வயம் ஸ்வத்த தலங்கள் எனப்படும். அந்த இடங்களில் பெருமாள் தானாக தோன்றும் போது அந்த மூர்த்தங்களுக்கு ஸ்வயம்பு எனவும், தமிழிலே தானே தோன்றியதால் தான் தோன்றி என்றும், அதுவே பேச்சு வழக்கில் தாந்தோணி என்று மருவி அழைக்கப்படுகிறார் பெருமாள். ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் வைகுந்த நாதனை தரிசனம் செய்ய வந்தார் வாயு பகவான். வாயிலில் ஆதிசேஷன் முறையாக காவல் காத்து கொண்டிருந்தார். வாயு உள்ளே செல்ல ஆதிசேஷன் அனுமதிக்கவில்லை. இருவருக்கும் வாதம் முற்றி விவாதமாகி யார் பலசாலி என தீர்மானிக்க போட்டி ஏற்பட்டது. வேங்கடமலையே போட்டிக்களம் ஆனது. ஆதிசேஷன் வேங்கடமலையை சுற்றியபடி அழுத்தி பிடிக்க, வாயு பகவான் மலையை தன் வேக வீச்சால் நகர்த்த முயல, இருவரின் பல பரீட்சையில் திருவேங்கடமலையில் பாறை பகுதிகள் சில துண்டுகளாய் தெறித்து சிதறின. ஒரு துண்டு கொங்கு நாட்டு கரூருக்கு அருகில் விழுந்தது. இந்த கல்லுக்கும் மகிமை உண்டாக்க நினைத்தான் மணிவண்ணன். சோமசர்மா சிறந்த பக்தன். புத்திர பாக்கியம் வாய்க்கவில்லை என அவனுக்கு பெருங்கவலை. முற்பிறவி பாவத்தால் ஏற்பட்ட அவனது குறை நீங்க திருமலை சென்று வருமாறு யோசனை தெரிவித்தார் நாரதர். அவனும் மனைவியுடன் புறப்பட்டனர். செல்லும் வழியில் காவிரி கரையில் நீராடி பூஜைகள் செய்து கொண்டு இருந்தபோது மீண்டும் நாரதர் தோன்றி, அமராவதி கூடுதுறை செல்லுங்கள், அங்கு உங்களை சிலர் அழைத்துச் செல்வர், அங்கு உங்களுக்கு உரிய பலன் கிடைக்கும் என்றார். பயணம் தொடர்ந்தது. கரூர் அருகில் உள்ள அமராவதி கூடுதுறை வந்தது. அங்கே காத்திருந்த கல் தச்சர் சிலர் அவர்களை மரியாதையுடன் தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். கல் செதுக்குவது குறித்த சில விளக்கங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார் சோமாசர்மா. அப்போது திடீரென அசரீரி ஒன்று, நாளை உன் மனைவியையும் அழைத்து வா என்றது. மறுநாள் மனைவியுடன் சென்று மலையை 3 முறை வலம் வந்தபோது மலையின் மேல்புறத்தில் நட்சத்திர ஒளி ஒன்று தோன்றியது. அதிசயித்த அவர்கள் அங்கு சென்றபோது மலையில் பிளவு ஒன்று தோன்றி அதில் திருமலை வாசன் காட்சி தந்தார். நீ எது வேண்டி புறப்பட்டாயோ அந்த உன் அவா பூர்த்தியாகும். உன்னால் இந்த கல் தச்சர்களும் அவர்கள் விரும்பியவற்றை பெறுவார்கள். நாம் இன்று முதல் இங்கு நித்திய வாசம் செய்ய உள்ளோம். கலியுகத்தில் இங்கிருந்து மக்களுக்கு நல்லவற்றை கூடுதலாக செய்ய உள்ளதால் நாடு நலம் பெறும், சுபிட்சம் பெருகும். என் திருப்பெயரோடு கல்யாணம் என்னும் சிறப்பு அடைமொழி சேர்ந்து விளங்கும். கலியுகத்தில் என்னை வழிபடுவோருக்கு மற்ற தலங்களில் அருள்வதை விட இங்கே கூடுதலாக அருள்வோம் என்று கூறி தானே தோன்றிய தெய்வமாய் அருள் புரிந்து வரலானார். மூன்றாம் குலோத்துங்க சோழன் அரசவையில் புலவராக இருந்தவர் டங்கனாச்சாரி. தன் மனைவி சுந்தராம்பிகையுடன் வாழ்ந்து வந்தார். அவர் சிவன் மீது தீரா அன்பு கொண்டவர். வேறு எந்த கடவுளையும் வணங்க மாட்டார். அந்த தம்பதிக்கு குழந்தை இல்லை. சுந்தராம்பிகை தனக்கு குழந்தை பிறந்தால் அதனை 5 வயதில் திருப்பதிக்கு கூட்டி வந்து மொட்டை போடுவதாக வெங்கடாஜலபதியிடம் வேண்டிக் கொண்டாள். சுந்தரம்பாள் வெங்கடேசனின் அருளால் சுந்தராம்பிகை கருவுற்றாள். தம்பதியர் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் சுந்தராம்பிகை வேண்டிக் கொண்டது டங்கனாச்சாரிக்கு தெரியாது. குழந்தையும் பிறந்தது. குழந்தைக்கு குண்டலாச்சாரி என பெயர் சூட்டினர். 5 வயது ஆனதும் வேண்டிக் கொண்டபடி நேர்த்திக்கடனை செலுத்த கணவரிடம் அனுமதி கேட்டாள் சுந்தராம்பிகை. டங்கனாச்சாரி வெகுண்டார். கடவுள் சிவனின்றி வேறு யாரும் இல்லை, நீ திருப்பதிக்கு செல்லக்கூடாது என கட்டளையிட்டார். சுந்தராம்பிகை கலங்கினாள். தவமிருந்து பெற்ற மகனுக்காக வேண்டுதலை நிறைவேற்றாவிட்டால் ஏதாவது ஆபத்து வருமோ என கலங்கினாள். இந்த கவலையில் அவளது உடல்நிலை மோசமானது. இதை சிறுவன் கவனித்தான். அம்மாவின் கவலைக்கு காரணம் கேட்டான். அம்மா நடந்த விவரத்தை சொன்னாள். இதற்காக வா கவலைப்படுகிறாய்? நான் அந்த திருப்பதி வெங்கடாச்சல பெருமாளை இங்கேயே வரவழைக்கிறேன் என்றான். அம்மா சிறுவனின் பேச்சை விளையாட்டாக எடுத்துக்கொண்டாள். சிறுவன் தன் ஊரிலுள்ள தான் தோன்றி மலைக்கு சென்றான். திருப்பதி வெங்கடேசல பெருமாளே, என் அன்னையின் கவலை தீர்க்க இந்த மலைக்கு வா. என் அம்மாவை காப்பாற்று. என் அம்மாவின் உயிர் போனால் நானும் இறந்து விடுவேன் என்று அழுதான். அப்போது ஒரு துறவி அங்கு வந்தார். அவனை தேற்றி அழுகைக்கான காரணம் கேட்டார். பிறகு, இதற்காகவா அழுகிறாய்? நாம் இருவரும் சேர்ந்து இங்கு கோயில் கட்டுவோம். அதில் வெங்கடாஜலபதி எழுந்தருள்வார், வா என்று கூறினார். சிறுவன் சிறு கற்களை தூக்கி வந்தான். இதற்குள் இருட்டிவிட்டது. மறுநாள் வருவதாக சொல்லிவிட்டு குண்டலாச்சாரி வீட்டுக்கு போய்விட்டான். அடுத்த நாள் காலையில் அங்கு வந்த போது பெரிய கோயில் உருவாகி இருந்தது. சிறுவன் ஆச்சரியப்பட்டான். துறவியை காணவில்லை. புதியதாக கோவில் கட்டப்பட்டுள்ள தகவல் அரசனை எட்டியது. தன்னை கேட்காமல் கோவில் கட்டியவனை கொன்றுவிட அரசன் உத்தரவிட்டான்.
டங்கனாச்சாரி ஆவேசப்பட்டார். சிவன் இருக்க வேண்டிய ஊரில் விஷ்ணுவுக்கு கோயில் கட்டிய வனை நானே அழித்து விடுகிறேன் என்று ஆவேசத்துடன். ஆத்திரம் கண்ணை மறைக்க இரவில் சென்று கோயிலுக்குள் ஒளிந்து நின்றார் டங்கனாச்சாரி. குண்டலாச்சாரி வந்ததும் தன் மகன் என்று தெரியாமலேயே வெட்டிச் சாய்த்தார். ஆனால் இறந்தது தன் மகன் என்று அறிந்ததும் அரற்றினார். சுந்தராம்பிகை நடந்ததை அறிந்து ஓடி வந்தாள். அப்போது சந்நியாசி ஒருவர் அங்கு வந்து ஒரு பிடி துளசி கொண்டு வர பணித்தார். முதலில் மறுத்தாலும் பின்னர் சென்று கொண்டு வந்தார் டங்கனாச்சாரி. குண்டலாச்சாரியின் வெட்டுப்பட்ட இடத்தில் துளசிச்சாறு பிழிய உயிர்த்து எழுந்து நடந்த அனைத்தும் கூறினான் மகன். அனைவரும் மலை மீது அமைந்திருந்த கோயிலுக்குள் சென்றனர். உடன் வந்த சந்நியாசி மறைந்து குகை நடுவே வேங்கடேச பெருமாள் தோன்றினார். தானாய் தோன்றிய அப்பெருமாள் குண்டலாச்சாரிக்காக இங்கு தோன்றி காட்சி தந்தேன். இனி இந்த தலத்திலும் நான் லட்சுமியுடன் குடியிருப்பேன். உன் பிரார்த்தனையை இங்கேயே செலுத்து என கூறினார். அது முதல் திருப்பதி பெருமாளுக்கு வேண்டிக் கொண்டு அங்கே செல்ல இயலாதவர்கள் தம் காணிக்கைகளை இங்கேயே செலுத்த தொடங்கினார்கள். எப்போதும் லட்சுமியை மார்பில் கொண்டு பெருமாள் காட்சி தருவதால் பெருமாள் கல்யாண வெங்கட்ராம சுவாமி என்று அழைக்கப்படுகிறார்.